நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். என்ன பாட்டியா என்ன பாட்டு, செமையா எழுதியிருக்காங்களே, நமக்குன்னே பாட்டு எழுதுற மாதிரியே இருக்கு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
பரிமளக்கா வாங்க, ஏன் அங்கேயே நிக்கிறிய, வந்து உட்காருங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நேத்தைக்கு நீயும் உன் மாமியாரும் சண்டை போட்டு இருந்தீல, எப்படிதான் முடிஞ்சு சண்டை?
ஏக்கோ அதெல்லாம் வழக்கமா நடக்கக்கூடிய சண்டை தானக்கா. சாப்பாடை வச்சுதான் சண்டையே தொடங்கிச்சு, அந்த சாப்பாட்டுலேயே தான் சண்டை முடிஞ்சு.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, சாப்பாட்டுலயே சண்டை முடிஞ்சா?
ஆமாக்கோ, எங்க மாமியார் மீன் குழம்பு வச்சு கேட்டனால தான் சண்டையே ஆரம்பிச்சது. பிறகு சண்டை போட்டு போட்டு ரெண்டு பேருக்கும் வயிறு பசி கூடிட்டு மறுமுறை வயிறு நல்லா பசிக்கு சாப்பிட்டுட்டு சண்டையை போடுவோன்னு சொன்னாவ. சரி சண்டை போடங்க தெம்பணும்ல, வாங்க சோத்தை போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சோத்தை போட்டு கொடுத்தேன்.
மீன் குழம்பு சோறா?
மீன் குழம்பு வைக்கலக்கா, மீன் குழம்புனால தான் சண்டை வந்து. சண்டை போட நேரத்தில் மீன் குழம்பாவது வச்சு கொடுத்துருக்கலாம். ரசத்தை ஊற்றி தான் சோத்தை கொடுத்தேன். வயிறு பசியில எல்லாத்தையும் லபக் லபக்குன்னு தின்ட்டாவ. நானும் அதில் கொஞ்சோண்டு சோத்தை போட்டு தின்னுட்டேன்.
சோறு தின்னதுக்கு அப்புறம் சண்டை போட்டியெல்லாம் எப்படி?
உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுன்னு சொல்ல மாதிரி சோத்தை தின்ன ரெண்டு பேருக்கும் உறக்கம் வந்துட்டு அந்தால படுத்து உறங்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல எங்க சண்டை போடுது?
என்ன இருந்தாலும் சின்ன பொண்ணு உருட்டுக்கட்டையெல்லாம் எடுத்து அடிக்க போயிருக்கப்படாது. என்ன இருந்தாலும் அவையே உன் மாமியார் தானே.
என்னக்கா வழக்கமா மாமியார் அப்படி செய் இப்படி செய்யலாம் சொல்லுவியே, இன்னைக்கு மாமியாருக்கு சப்போர்ட்டா பேசுறீங்களா, என்ன கதை?
ஆமா சின்ன பொண்ணு, எத்தனை நாள் தான் மாமியார் மருமகள்னு ஒரே வீட்டுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியும்?
ஏக்கோ இந்த மாமியார் மருமகள் சண்டையெல்லாம் ஒரு நாளும் தீராது, கடைசி வரைக்கும் அது போயிட்டே தான் இருக்கும். சண்டை போடாம ஒத்துமையா இருந்தா நமக்கு எங்க நேரம் போகும்? சண்டை போட்டு போட்டு இருக்கனால தானே நமக்கு வீட்டுல கொஞ்சம் நேரம் போகும்.
அப்ப நீ நேரம் போதுக்காண்டி தான் உன் மாமியார் கூட சண்டை போட்டுக்கான்னு சொல்லு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நான் என்ன வேணும்னே அவியல் கூட சண்டைக்கு போறேன்? அவிய வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம தேவையில்லாம ஏதாவது சொல்லிட்டு பாவ, எனக்கு உடனே கோவம் வரும், கடைசியில சண்டையில போய் முடியும்.
ஆமா சின்ன பொண்ணு, அவைய வாய் சும்மா இருக்கிறது, வயசான காலத்துல அப்படிதான் இருப்பாவ. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து எடுத்து பொறுமையா நடந்துக்கிடணும். இப்படிதான் என் ஃப்ரெண்டு சுமதினி ஒருத்தி இருக்கா. அவளுக்கு அவன் மாமியாருக்கு அடிக்கடி சண்டை நடந்துட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் சண்டை முத்தி போய் அம்மை குழவி எடுத்து மாமியார் காலில் போட்டு காலை உடைச்சு விட்டா.
ஐயோ அக்கா, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, மாமியார் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்து 2 வாரம் ஆஸ்பத்திரியில இருந்து செலவு பார்த்திருக்கா. 1.5 லட்ச ரூபா கிட்ட செலவாயிடுச்சு. அதுல இருந்து அவ மாமியார் கிட்ட சண்டை போட்டதே நிப்பாட்டிட்டான்னா பாத்துக்க.
ஏன் அக்கா மாமியார் அடிச்சு விட்ட போனி வருத்தத்துல சண்டை போடுறதை நிறுத்திட்டாவளோ?
சேச்சே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. சும்மா சும்மா சண்டை போட்டோம்னா இதே மாதிரி ஆஸ்பத்திரிக்கு தேவையில்லாம 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு செலவு பண்ணுமேன்னு சொல்லிட்டு தான் அவ சண்டை போட்டதே நிப்பாட்டிட்டா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்க்கா. நம்ம அன்னைக்கு ஒரு நாள் துணி கடைக்கு போயிட்டு வரும்போது வர வழியில ஒரு பனங்கிழங்கு வியாபாரிட்ட பனங்கிழங்கு வாங்கின ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா சின்ன பொண்ணு, நல்லா ஞாபகம் இருக்கு. நான் கூட அவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருந்தேன். நீ தான் சரி பாவம் வாங்கிட்டு போவேன்னு சொல்லி சொன்னான்.
100 ரூபாய்க்கு பச்சை கிழங்கு வாங்கி அதை அவிச்சு விற்கிறாங்க, அதுலயே 200 ரூபா லாபம் கிடைக்கும். 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணா 200 ரூபா லாபம் கிடைக்கும்க்கா. அதான் நம்மளும் அதே மாதிரி ஏதாவது பிசினஸ் பண்ணலாமான்னு பார்க்கேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நல்ல ஐடியா தான். ஆனா நம்ம போய் இவ்வளவு லோக்கலா இறங்கி பனங்கிழங்கு விற்கணுமானு பாக்கேன்.
ஏக்கோ பனங்கிழங்கு விற்க போறேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. ஒரு சின்ன பனங்கிழங்கு வியாபாரத்திலே இவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னா இதை விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தொழிலை செஞ்சோம்னா நமக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும். நம்மளும் நம்ம தேவைக்கு அடுத்த வேலை எதிர்பார்க்க வேண்டிய தேவையே இல்லை.
அதெல்லாம் சரிதான் சின்ன பொண்ணு. ஆனா என்ன தொழில் பண்ணதுக்கு?
ஏக்கோ நமக்கு தெரியாத தொழிலை செஞ்சு அதில் நஷ்டம் அடையிறதுக்கு பதிலாக நம்ம டெய்லி வீட்டில் சமையல் பண்ணிட்டு தானே இருக்கோம். அந்த சமையலை வச்சே ஒரு தொழில் ஆரம்பிச்சோம்னா நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்ல.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது நல்ல யோசனை தான். ஹோட்டல் வச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏக்கா ஹோட்டல்லாம் வச்சோம்னா கடையை பார்க்கணும், கடைக்கு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு அது இதுன்னு நிறைய செலவாயிரங்க. நம்ம ஹோட்டலெல்லாம் வைக்காம ரோட்டு சைட்லேயே ஒரு சின்ன கடையாக போடுவோம். அப்போ நமக்கு செலவு குறைவா இருக்கும், லாபமும் நிறைய கிடைக்கும். இப்போ ரோட்டு சைடில் உள்ள தள்ளுவண்டி கடையெல்லாம் பாருங்க, அவிகளுக்கு வாடகை கொடுக்க வேண்டிய கவலை இல்லை, கரண்ட் பில்லும் கிடையாது. நினைச்ச அன்னைக்கு நினைச்ச இடத்துல கடையை போடலாம். ஆனால் மக்கள் நல்லா கூடக்கூடிய இடத்துல கடையை போட்டோம்னா நல்லா வியாபாரம் ஆகும்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது சரிதான். நம்மளும் அப்படியே ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஆமா, உன் வீட்டுக்காரர் இதுக்கெல்லாம் பெர்மிஷன் தருவாரா?
அதெல்லாம் நான் எப்படியாவது பேசி பெர்மிஷனை வாங்கிடுவேக்கா. நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே கடையை ஆரம்பிச்சிடலாம்.
எனக்கு ஓகே தான் சின்ன பொண்ணு, இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுறேன்.
நீங்க கேட்டு சொன்னீங்கன்னா பரிமளா சின்ன பொண்ணு தள்ளுவண்டி கடையை சீக்கிரத்திலே ஆரம்பிச்சிடலாம்.
<laughs> பேரே நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, பரிமளா சின்ன பொண்ணு தள்ளுவண்டி கடை. <laughs>
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது சதி திட்டம் திட்டுறாளுவளா? ரொம்ப நேரமா ரெண்டாயிரம் கதை விட்டுட்டு இருக்காளுவளா.
சின்ன பொண்ணு, உங்க மாமியார் வராவ.
என்ன மருமகளே, வீட்டுல ஒரு வேலையும் இல்லையா? ஹாயா உட்காந்து இவ்வளவு கூட உட்காந்து கதை பேசிட்டு இருக்கா? வேலையெல்லாம் முடிச்சிட்டு பிரோஜனமா தான் இருந்து கதை பேசிட்டு இருக்கோம். சும்மா வெட்டியெல்லாம் ஒன்றும் கதை பேசல. பிரோஜனம்னா எப்படி மருமகளே? மாமியாரை எப்படி அடிக்கலாம், மாமியாரை எப்படி வீட்டை விட்டு வெளியில தள்ளலாம், அப்படிதானே திட்டம் போட்டுட்டு இருக்கிறிய? எங்களுக்கெல்லாம் அப்படி எந்த எண்ணமும் கிடையாது. நீங்க இப்படி தேவையில்லாம வந்து பேசுறதுனாலதான் எங்களுக்கு கோவம் வருது. என்ன டிப்போ உங்ககிட்ட தேவையில்லாம பேசுறவ? ரெண்டு பேரும் இருந்து கதை பேசுனாலே மாமியாரை எப்படி என்ன செய்யலாம்னு தானே யோசிப்பிய? நான் ஏதோ புதுசா சொல்ல மாதிரி கோவப்படுங்க, நீங்க செய்யறதானே நான் சொல்லுங்க. இந்த பாருங்க தே, நேத்தைக்கு இப்படிதான் தேவையில்லாம பேசி பிரச்சனையை உருவாக்குனீங்க, இன்னைக்கு அதே மாதிரி தொடங்கிறாதுங்க. ஆமாட்டி, எனக்கு வேற வேலையும் சொல்லியில பத்தியா நான் தான் தேவையில்லாம வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கேன். வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம சும்மா உட்காந்து வெட்டியா பேசிட்டு கிடந்துட்டு பேசுக பேச்சு. வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன், ஏதோ நீங்க எல்லா வேலையும் செய்ய மாதிரிலாம் பேசுறீங்க. ஆமா, அப்படியே வேலை செஞ்சு கிழிச்சிட்டா. துணியை கோவர வச்சு 2 நாள் ஆகும், இன்னும் துவைக்கிறதுக்கு வழியே காணல. என் துணியை தானே நான் 2 நாளா கோர வச்சிருக்கேன், உங்க துணியை ஒன்றும் கோர வைக்கல. எனக்கு எப்ப தோணுமோ அப்ப நான் துவைப்பேன். உங்க வேலையை பார்த்து நீங்க போங்க.
ஐயையோ, மாமியாரும் மருமகளும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாவ. இன்னைக்கு இந்த சண்டை எங்க போய் முடிய போவோ தெரியல. ரெண்டு பேரும் கத்தி எடுக்க முன்னாடி நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.